தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தலைவர் விஜய் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை நினைவை போற்றும் விதமாக ஒரு ட்விட்டர் போஸ்ட் கூட போடல. சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு என்ன நீங்க மரியாதை செலுத்துறீங்க? உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் நான் பிறந்த எனது சமூக சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் PSA Madhavan பிள்ளை. இன்னைக்கு எதற்காக இந்த காணொலி என்றால், மக்களவையில் ஒரு விவாதம் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன விவாதம் என்றால், தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கார்த்திகை தீப திருநாள், அந்த திருநாள் அப்ப மதுரையில திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீப தூணில் தீபமேற்ற வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சி சார்பாக ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அது நீதிமன்றத்திற்கும் வழக்காக எடுத்து செல்லப்பட்டது. அந்த வழக்கில் நீதிபதியாக இருக்கக்கூடிய சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, அந்த தீபத்தூண்ல காவல்துறையின் பாதுகாப்போட தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து ஐயா சுவாமிநாதன் அவர்கள் வழங்குறாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்து அறநிலையத்துறை, தமிழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை வந்து அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு கொடுக்குறாங்க. இது வந்து சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு. அந்த நேரத்துல எந்த ஒரு பதற்றமும் அங்க கிடையாது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இந்துக்கள் ஒற்றுமையா அண்ணன் தம்பி மாமன் மச்சினம் போல சந்தோஷமா இருக்காங்க. எதற்காக திமுக இப்படி ஒரு பதற்றம் நடந்து விடும், ஒரு பதற்றம் ஏற்பட்டு விடும் என்கின்ற ஒரு சில விஷயத்தை கூறுகிறார்கள் என்று தெரியவில்லை. அப்படி இருக்கையில் மீண்டும் அந்த நீதிபதி அந்த வழக்கை ரத்து செய்யறாங்க. ரத்து பண்ணிட்டு காவல்துறை பாதுகாப்பு அளிக்கவில்லை என்றால் நீங்கள் மத்திய துணை ராணுவ படையினரை அழைத்து கொண்டு தீபமேற்றுங்கள், தீபத்தூணில் தீபமேற்றுங்கள் என்கின்ற தீர்ப்பை அறிவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஐயா நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு சங்கி என்றும் அவரை பல்வேறு கட்ட விமர்சனத்திற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களோட அந்த வன்மத்தை கக்குகிறார்கள், காட்டுகிறார்கள். இந்த இடத்துல வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கோ அந்த தனிப்பட்ட நீதிபதி சுவாமிநாதனுக்கோ சப்போர்ட் பண்ணி பேசல. அவர் ஒரு நீதிபதி, அங்க ஒரு வழக்கு வருது, அந்த வழக்குல விசாரிச்சு அவர் ஒரு தீர்ப்பை விடுறாரு. அந்த தீர்ப்புக்கும் அந்த நீதிபதிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது.
அப்ப இத வந்து எதற்காக இந்த தமிழகத்துல வந்து மதவாத அரசியலை முன்னாடி எடுத்துட்டு போய் நம்ம மீண்டும் 2026 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறதா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் ஒரு அச்சமாக எழுகிறது. அப்படி இருக்கையில அந்த நீதிபதியை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மக்களவையில இருக்கக்கூடிய எதிர்கட்சி எம்எல்ஏ எம்பிக்கள் அனைவரும், எதிர்கட்சி எம்பிக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அங்க வந்து அவரை தகுதி நீக்கம் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்து அது சம்பந்தமான தீர்மானமும் நிறைவேற்றுவதற்கான அந்த ஒரு விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கு. அப்ப ஒரு நீதிபதிக்கே இங்க வந்து அதிகாரம் இல்லையா, ஒரு நீதி வழங்குவதற்கு அதிகாரம் இல்லையா என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இங்க எழுது. அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் ஆதரவா இருக்க முடியாது, எந்த ஒரு விஷயத்திலையும் முரண்பாடு இருந்துதான் ஆகும். அப்ப அவர் வந்து ஒரு தீர்ப்பு வழங்குறாரு, ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்குறாரு. அப்படி தீர்ப்பு வழங்குறாருன்னா அந்த தீர்ப்பை நம்ம ஏத்துக்கிறணும். அது தவறா இருக்கும் பட்சத்துல சட்டத்துல இடம் உண்டு. அது தவறா இருக்கும் பட்சத்துல மேற்கொண்டு நீதிமன்றத்தை நாடுங்க. உயர் நீதிமன்றம் தப்பு பண்ணுச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க. அந்த தீர்ப்புல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, அந்த தீர்ப்புல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இல்லை, அந்த தீர்ப்புல ஒரு சரியான இது இல்லை அப்படின்னா நீங்க மேல உள்ள நீதிமன்றத்துக்கு போங்க. ஆனா அந்த நீதிபதியவே குற்றம் சாட்டி அவரை வந்து நீங்க தகுதி நீக்கம் செய்ய வைப்பது, அதற்கான அந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்கு நீங்க வந்து மக்களவையில கொண்டு போயிருக்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்க செயல். அதே போல தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. மழை வெள்ளத்தால, திவா புயலால நம்ம சென்னையில எத்தனையோ இடங்கள் பாதிக்கப்பட்டுச்சு, மழைநீர் தேங்கி நின்றுச்சு. அதுக்கு நிவாரணம் கேளுங்க, மத்திய அரசு தரலைன்னா அதற்காக சண்டை போடுங்க. எத்தனையோ விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுச்சு, அது சம்பந்தமா தீர்மானங்கள் வைங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்துங்க, செய்யுங்க. அதெல்லாம் விட்டுட்டு இது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை முடிஞ்சிருச்சு. அங்க வந்து கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுச்சோ ஏற்றப்படலையோ அவ்வளவுதான், அதோட முடிஞ்சுச்சு. இந்த பிரச்சனையை வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இங்கிருந்து மக்களவை வரையும் எடுத்துட்டு போய் அங்க ஒரு வாதாட ஒரு விமர்சனத்தை உண்டாக்கி இது என்னத்தை நீங்க இங்க தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த விஷயத்தை இத்துடன் நிறுத்தி கொள்ள வேண்டும். மக்களோட கோரிக்கைய, மக்களோட குறைகளை பேசுறதுக்காக தான் மக்களவையில உங்களை அனுப்பியிருக்கோம். நீங்க அங்க போய் மக்களோட குறைகளையும் மக்களோட பிரச்சனைகளையும் நீங்க பேசுவீங்களா? ஒரு மத பிரச்சனையை பத்தி, ஒரு மதவாத பிரச்சனையை பத்தி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒரு நீதிபதியின் தீர்ப்பை குறை சொல்லி அந்த நீதிபதியை சுட்டி காமிச்சு நீங்க வந்து அங்க ஒரு தீர்மானம் வைக்கும் போது உங்களை தேர்ந்தெடுத்த மக்கள் நாங்க முட்டாளா நிக்கிறோம். அதனால தயவு செய்து இதை விட்டு விட்டு மக்களுக்கான பிரச்சனையை பேசக்கூடிய இடத்துல நீங்க இருக்கணும்ன்றத நான் கேட்டுக்கிறேன். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள், அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மட்டுமின்றி தமிழகத்தில் வாழும் ஒட்டுமொத்த வேளாளர்கள் சார்பாக நாங்கள் ஒரு கேள்வியை எழுப்ப கடமைப்பட்டுள்ளோம். என்ன கேள்வி அப்படின்னா, இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் இல்லை, ஆனா நிறைய கட்சிகள் அவங்க அவங்களோட ஒரு புகைப்படத்தையாவது வச்சு அவங்களோட நினைவை பகிர்ந்துகிட்டாங்க. என்ன அப்படின்னா, கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட நினைவு தினம் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி திருநெல்வேலி மணிமண்டபத்தில் அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அவரோட இல்லத்திற்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் சென்று வழிபட்டாங்க. நீங்க நேர்ல தான் உங்களால வர முடியல, சரி, தமிழக முதல்வர் வரல, எதிர்கட்சி தலைவர் வரல, அப்ப இந்த மக்களை நீங்க, இந்த சமூக மக்களை நீங்க புறக்கணிக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி எழுது. அதை விட மிக முக்கியமா இந்த சமூகத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்றதுக்கே நாங்க உண்மையிலேயே கூச்சப்படுறோம். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தலைவர் விஜய் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை நினைவை போற்றும் விதமாக ஒரு ட்விட்டர் போஸ்ட் கூட போடல. அப்ப நீங்க என்ன தியாகிகளுக்கு, தமிழகத்துல உழைத்த சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட தியாகிகளுக்கு என்ன நீங்க மரியாதை செலுத்துறீங்க? உண்மையான ஒரு சுத்தமான ஒரு தியாகி இந்த இந்திய தேசியத்திலேயே, இந்த ஆசியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலாளர்களுக்கான பிரச்சனையை எடுத்து பேசி தன்னோட சொத்துக்களை அழித்து சோறு போட்டு ஒரு மிகப்பெரிய தொழில் புரட்சியை நடத்தியவர். எவ்வளவு பெரிய எழுத்தாளர், எவ்வளவு பெரிய கவிஞர், எவ்வளவு பெரிய பேச்சாளர், எவ்வளவு பெரிய அரசியல்வாதி. ஒரு அரசியல் தலைவருக்கு முதல் முதல் தமிழகத்துல நடந்த ஒரு புரட்சி என்றால் அது திருநெல்வேலி எழுச்சி தான் அப்படின்னு ஆங்கிலேனே சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய வீரன், சாகும் போது மண்ணெண்ணை வித்து செத்தான். அப்பேற்பட்ட ஒரு மா வீரன், ஒரு மிகப்பெரிய தியாகி, தமிழக அரசு தியாக திருநாளை அறிவிச்சு அவங்களுக்கான தியாகத்தை போட்டுடுறாங்க. நீங்க ஒரு நாளைய முதல்வர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீங்க ஒரு குறைந்தபட்ச ட்விட்டர்ல கூட உங்களோட ஒரு அந்த தியாகத்தை மதிக்கும் விதமா நீங்க வந்து ஒரு பதிவு போடாதது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களை இந்த இடத்தில் ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமூகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். முதல்வர் அவர்கள் அவரோட தியாகத்தை போற்றி ஒரு பதிவு போடுறாரு. துணை முதல்வர் அவர்கள் சென்னையில இருக்கக்கூடிய சிலைக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய திமுகவோட அமைச்சர்கள், அங்கங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பதிவு போடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய சிலைகளுக்கு போறாங்க.
எதிர்கட்சி துணைத் தலைவர் பதிவு போடுறாரு, அவரோட தியாகத்துக்கு அவரோட புகைப்படத்துக்கு மாலை போடுறாரு, மரியாதை செலுத்துறாரு. நாங்க அந்த தியாகியை போட்டுருவோம், இந்த தியாகியை போட்டுருவோம், அவங்கள மாதிரி ஆட்சி செய்வோம், இவங்கள மாதிரி ஆட்சி கொடுப்போம். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட நினைவை கூட ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாத உங்களால், அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த முடியாத உங்களால் எப்படி இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும்? எப்படி இந்த நாட்டு மக்களில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பேச போகிறீர்கள்? நாட்டு மக்கள், இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்த, இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக உழைத்த தியாகிகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்கள். அப்பேற்பட்ட இடத்துலதான் திரு விஜய் அவர்கள் நீங்க இருக்கீங்க. தயவு செய்து இந்த காணொலி உங்களுக்கு வருமா, நீங்க பாப்பீங்களா, இல்ல உங்க நிர்வாகிகள் பார்ப்பாங்களா, இல்ல உங்க நிர்வாகிகளுக்கு போய் சேருமான்றது எனக்கு தெரியல. இந்த காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டும். எனது ஆதங்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை கண்டிக்கிறதோ எச்சரிக்கிறதோ, உங்களுக்கு வந்து வெள்ளாளர்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்றதோ எங்களோட நோக்கம் அல்ல. எங்களோட ஒரே நோக்கம், நாங்கள் தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழகத்தில் தேசத்தை போற்றக்கூடிய தேச பக்தர்கள் தெய்வமாக நினைக்கக்கூடிய கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் தியாகத்தை நினைவு கூற கூட உங்களால முடியலையேன்றதுதான் எங்களோட வேதனையை தவிர்த்து, நீங்கெல்லாம் நினைவு கூறல அப்படின்றனால அவரோட தியாகம் வந்து பொய்த்து போகாது, அவரோட தியாகம் வந்து மங்கி போகாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அது போன்று அவர் வந்து ஒரு உயர்ந்த தியாகத்தை கொண்டவர். அந்த தியாகியை மறந்த நீங்கள் தான் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். இதை ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமூகமும் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சி வெள்ளாளர்களுக்கு, இந்த வேளாளர் சமூகத்திற்கு, வெள்ளாளர் பிள்ளைமார் கவுண்டர் முதலியார் சமூகங்களுக்கு சீட்டு ஒதுக்குறாங்களோ, தென் மாவட்டத்திலையும் டெல்டாவிலையும் அதிகப்படியா வாழக்கூடிய வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்திற்கு சீட்டு ஒதுக்குறாங்களோ, பிரதிநிதித்துவம் தர்றாங்களோ, அவங்களுக்கு தான் எங்களோட வாக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு வெள்ளாளர்களும், ஒவ்வொரு வெள்ளாளர் பிள்ளைமார்களும், ஒவ்வொரு வெள்ளாள கவுண்டர்களும், ஒவ்வொரு வெள்ளாள முதலியார்களும் தயவு செய்து நீங்க முத மாறுங்க. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, திமுக இருங்க, அதிமுக இருங்க, தாவேக்கால இருங்க, நாம் தமிழர் கட்சியில இருங்க, ஆனா உங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்னா அதை கேளுங்க. இங்க கேட்டாதான் கிடைக்கும். நீங்க கேட்கலைன்னா எதுவுமே கிடைக்காது. கடைசி வரையும் இணை துணை அவைத்தலைவர் பிரதிநிதின்னு வாட்டர் can சுமக்கிற இடத்துல தயவு செய்து இருக்காதீங்க. உங்களுக்கான டிசிஷனை நீங்க எடுங்க, உங்களுக்கான இடத்தை நீங்க பெறுங்க. அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நீங்க கேளுங்க. நீங்க கேட்கல அப்படின்னா அந்த இடத்துல நீங்க தான் அடிமை. அடிமைப்பட்டு கிடப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதை தெரிந்து புரிந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா தயவு செய்து உங்கள் சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒவ்வொரு போராளிகளின் பேச்சையும் நீங்க கேட்கணும் அப்படின்றத நான் தெள்ள தெளிவா தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வெள்ளாளர் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய விடுதலை களமாக அமையும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.